நல்ல பாடல்கள் குடுக்குறீங்க நல்ல அதாவது கேட்கும்போது நமக்கு ஒரு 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 மன அமைதி இருக்கு ஒரு ஒரு ரிலாக்சேஷன் இருக்கு சோ थैंक यू थैंक यू सो मच थैंक यू பாடுறதுங்கிறது வந்து எல்லாருக்கும் வந்திராது அது கடவுள் கொடுத்த வரம் அது கிடைக்கிறது அது கிடைக்கிறதே பெரிய விஷயம் அது உங்களுக்கு கிடைச்சிருக்கு இருக்கு थैंक यू थैंक यू थैंक यू सो मच थैंक यू सो मच นะ